ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்ற என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வேகமான முன்னேற்றம் இருக்கும். இந்த வாரத்தில் சில விஷயங்கள் வேகமான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எதிரிகள் ஒதுங்குவார்கள். ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எதுவும் நடக்காமல் இருக்காது, சில விஷயங்கள் நடக்கும். என்னென்ன சில மன அழுத்தம் காரணமாக உங்களுடைய எனர்ஜி குறையும். நல்ல சுறுசுறுப்பாக வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு டவுன் ஆகிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு டவுன் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக சில விஷயங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கெரியர் குரோத் நல்லா இருக்கும், மணி இன்ஃப்ளோ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல் நியூ கனெக்ஷன்ஸ், புதிய நண்பர்கள், புதிய சில விஷயங்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஃபேமிலி சப்போர்ட்ஸ் இருக்கும். நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா லோன் இஎம்ஐ ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்கும். கடன் ஸ்ட்ரெஸ்ஸு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குமே தவிர கடன், உடல்நிலை இது ரெண்டுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூணாவது திருமண வாழ்க்கை, இது மூணுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். அதிக யோசனை பண்ணுவீங்க, ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கும், தூங்க முடியாது. வேலை வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமோகமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. நியூ ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும், நல்ல ஒரு திருப்பு முனையாக அமையும், நன்னா இருக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தில் ஏதாவது நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்குது. பெண்கள் பொறுத்த அளவுக்கு சில விஷயத்தில் கவனமாக பேசுறது நல்லது. ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பெண்கள், ஐடியில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல நேரம் தான் இருந்தாலும் இப்போ நான் சொல்லியிருக்கிற பர்சன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஃபேமிலி சப்போர்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். லோன் பெண்டிங் இஷ்யூலாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் சுமூகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, மனசாட்சி பாதிக்கும் ஒரு ஃபேமிலி கமெண்ட் வரலாம், இக்னோர் செய்யவும், ஞாபகம் வச்சுக்கோங்க நான் சொன்ன ஒரு விஷயத்தை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லவர்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான மூவ்மெண்ட் இருக்கும். எமோஷனல் மெச்சூரிட்டி அதிகரிக்கும். சிங்கிள்ஸுக்கெல்லாம் நியூ ரிலேஷன் சான்ஸ் கிடைக்கும். எத்தனை நாளைக்கு தான் சாமி நாங்களும் சிங்கிள்ஸாக இருக்கிறது, எங்களுக்கும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சொல்கிற மாதிரி சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கணும் இல்லையா? எவ்வளோ நாளைக்கு தான் சிங்கிளாக இருக்கிறது, அதுக்கான ஒரு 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 வருத்தம் இருக்கும் இல்லையா? அது இந்த வாரத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பேசுகிறதோ சொல்கிறதோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். பாஸ்ட் லவர் வந்து கான்டாக்ட் டிஸ்டர்ப் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரெசன்ட்லேயே லவர் இல்லை, பாஸ்ட் லவர் வந்தால் என்ன வராட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் சில பேர் மனம் திருந்தி வரவங்களும் இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்பை உணர்ந்து திரும்ப வராங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்கும், சில பேருக்குள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாதிப்பு, அந்த ரணம் ஒரு மனுஷனை ரொம்ப பாதிக்கும். அதாவது நீங்கள் பலார்னு ஒரு அறை அரைஞ்சிட்டா கூட அந்த நிமிஷம் அந்த வலி மறந்துடும். ஆனால் வலி, அந்த ரணம் அப்படிங்கிறது உங்களுடைய சொல்லால் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த ரணம் என்றைக்குமே அது மாறாது. என்னைக்கு இல்லை அவன் கட்டையில் போகிற வரைக்கும் சொல்லுவான், ஏ நீ அந்த நீ அன்னைக்கு அப்படி செஞ்சவன் தானடா நீனு, இன்னைக்கு மட்டும் யோக்கியமாக பேசுகிற அப்படின்னு சொல்லி பேசுவான். கண்டிப்பாக உண்டு, நடக்கும். அதனால சில விஷயங்கள்ல நீங்கள்லாம் இப்படி தான் இருக்கணும்னா இப்படி கொஞ்சம் சில விஷயங்களை கொண்டு போங்க. ஏ மறப்போம் மன்னிப்போங்கிறது சில பேருக்கு அந்த குணம் உண்டு, சில பேருக்கு அந்த குணம் கிடையாது. ஆமாப்பா இவனெல்லாம் மன்னிச்சு என்னதான் ஆக போகுதுப்பா அப்படின்ட்டு போயிடுவோம். அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து இந்த கும்பராசிக்காரர்கள் சில விஷயங்கள்லாம் இந்த வாரத்தை பொறுத்த அளவுக்கு இந்த சொத்து விஷயங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசி பொறுத்த அளவுக்கு இந்த வாரத்தில் எடுத்தணும்னு சொன்னால் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. டைம் கிடச்சதுன்னு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு எந்த பெருமாளாக இருந்தாலும் போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. டைம் கிடச்சதுன்னா நந்திக்கு, சிவநந்தி, சிவன் நந்தி இருக்குல்ல, நந்திக்கு பாலபிஷேகம் பண்ணுங்க, விபூதி இட்டுக்கோங்க. முடிஞ்சால் கோவிலில் இந்த வாரத்தில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா விபூதி பேக்கெட் வாங்கி கொடுங்க, நல்லது. சுபம், வாழ்க வளமுடன்.